அதனால் வந்து கோழிக்கு வந்து அப்பப்போ இறைய வைக்க முடியல, பயங்கர கஷ்டமாக இருக்குது. நம்ம வந்து தீவனம் வைக்கிறதுக்கு பாக்ஸ்லாம் வாங்கி வச்சு பார்த்தா அதெல்லாம் தின்னவே இல்லை. அதுக்கு வந்து எப்படி தின்னணும்னு தெரியவே இல்லை. இதில் ஒரு இன்னும் என்னென்னா, சின்ன கோழிலாம் வளர்க்குறதுலாம் நாட்டுக்கோழிலாம் வளர்க்க பார்க்க கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். இந்த மழை டைம் அந்த கூட்டுக்குள்ளே இருந்து வரக்கூடிய பேட் ஸ்மெல்லாம், அதுக்கப்புறம் வந்து உள்ளே ஒரே ஈரம். அந்த மழை காலம் மட்டும் முடிஞ்சுன்னா அதுக்கப்புறம் கோழிலாம் வளர்க்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வெயில் காலம் தான். ஏன்னா அந்த கோழிக்கெலாம் நான் சூடு தான் முக்கியமாக வேணாம். இது நம்ம எவ்வளோ தான் எந்த அந்த கூட்டிலேருந்து இந்த கூட்டுக்கு மாற்றி வச்சு இனிமேல் எங்கே கொண்டு மாற்றக்குன்னு தெரியல. கூட அவ்வளோ ஈரமாட்டிருக்கு. நீங்களே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இது வந்து இல்லை, நல்ல வயிறு பசியில் கிடந்துருக்கு. ஏன்னா கூட்டுக்குள்ளே அவ்வளோ ஈரனால அது சிந்தோடைய இறெல்லாம் அதுக்கு ஒன்றும் எடுக்க முடியல. இன்றைக்கி வந்து நம்ம வச்சுருக்கிறது வந்து பச்சை அரிசி தான் வச்சுருக்கோம். செம்மிக்கை கணக்கு பண்ணி தான் வச்சுருக்கோம். மழை டைம் பற்றியில்ல, அது கீழே சிந்தது.